அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, Sinnakuddi Channelக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு பின்னேரம் எங்களோட கிராமத்தில் நல்ல வெயில் அடிக்குது. சூப்பரான ஒரு வெதர், வெளியே நல்ல வெயில் அடிக்குது. பின்னேரம் இப்போ வந்து 4:30 மணி. நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னா, ஒரு டீ குடிக்கிறதுக்காக kolukaddai செய்ய போறேன். அந்த கொழுக்கட்டையை எப்படி செய்யணும்னு உங்களோட பகிர்ந்து கொள்றேன். வாங்க வீடியோ. நீங்கள் இப்போ சமருக்கு எல்லாரும் என்ன செய்யணுமெண்டா, பின்னேரத்தில் kolukaddai மோத அவிச்சு சாப்பிடுங்கோ. சாப்பிடக்குள்ள உங்களுக்கு அவிக்க தெரியாத ஆக்கள் என்னுடைய வீடியோவை பார்த்து அவியுங்கோ. இதுக்குள்ள நான் அவிய விட போகிறேன். தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்களா ஓரளவு. இப்போ பாருங்க, இந்த விரல்ல இவ்வளவுத்துக்கு பயருக்கு மேலே இவ்வளவுல தண்ணி நிற்கணும். அப்படி போட்டு அவிய விடுங்க. இதை மூடி நான் அவிய விட போகிறேன். எப்படியே வச்சு அவிய விடுவோம். இதில் நான் ஒரு சுண்டு மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ஒரு சுண்டு மாவையும் இந்த பெரிய பாத்திரத்தில் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போடும். 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இந்த ஒரு சுண்டு மாவுக்கும் ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறேன். சுடு தண்ணி ஊதி ஊதி ஒரு 10 தரம் ஊதி ஊதி கலக்குங்க. ஒரு டீஸ்பூன் பச்சை தண்ணி கலக்குறேன். மாவை குழைக்க பதமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழைக்கணும். ஏன்னு சொன்னால் களியாக போச்சுதாண்டா அப்புறம் கஷ்டம். இடியப்பா பார்த்து குழைக்க கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்கணும் மக்களே. அப்போ தான் அது என்னென்னு சொன்னால் களியாக போகாது. 2 சுண்டு அரிசி மாவுக்கு 2 சுண்டு கோதம்பமாக போட்டு குழைச்சிருக்கிறேன். அந்த கலந்துருக்கிறேன். நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. இந்த பதத்தில் குழையுங்க. இங்கே பாருங்க, கையில் தொட்டால் ஒட்டக்கூடாது. இது காயாமல் இருக்கிறதுக்காக மேலால் சொட்டு எண்ணெய் போடுங்க, இல்லாட்டிக்கு பட்டர் போடுங்க. மணக்கிற எண்ணெய் போடாதீங்க. மணம் இல்லாத எண்ணெய் இதுக்கு மேலே போடுங்க. கொஞ்சமாக பாருங்க, இவ்வளோதான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்படியே மேலால் பூசி விட போகிறேன். மூடி வைக்க போகிறேன். இப்போ கொழுக்கட்டைக்கு மா ரெடி ஆகிட்டு. ஒரு சுண்டு பயர் எடுத்தேன். அப்போ ஒரு சுண்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், தூள் சர்க்கரை. அதில் நான் கொஞ்சம் எடுத்து வைக்க போகிறேன். நான் தண்ணி ஒன்றும் விடையில. இது மெதுவாக மெல்லிய தணலில் உருக போகுதுன்னு சொன்னால் தேங்காய் பூவை போட போகிறேன். பாருங்கள், தேங்காய் பூ என்னென்னா அந்த சர்க்கரை நல்ல சர்க்கரை, அதால் நான் இது கரைக்கையில் தண்ணி விட்டு கரைக்கையில் இது நல்ல சர்க்கரை என்றபடியாக அப்படியே போடுறேன் மக்களே. பாதி தேங்காயில் ஒரு கொஞ்சம் பூ எடுத்து வெளியில் வச்சுட்டு பாருங்க எப்படி கரைஞ்சி வருதுண்டு. தேங்காய் பூவோட சர்க்கரை கரைஞ்சி வருது. இந்த 3 ஏலக்காயையும் இந்த உரல்ல போட்டு இடிச்சிட்டு அந்த பவுடரை இதுக்கு போடுறேன். முதல் நாங்கள் பயருக்கும் உப்பு போட்ட நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. நாங்கள் பயறு அவிய வச்சோம் அது ஆறிட்டுது. இப்படியே இதை திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி அவிஞ்சிருக்கண்டு. இந்த பயறு இவ்வளவத்தையும் இதுக்கு இப்படியே போட போகிறேன். இப்போ பாருங்க, பயறு, சர்க்கரை, தேங்காய் பூ எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒன்றோட ஒன்று பிறளக்கூடிய மாதிரி இவரை இப்படியே இறக்கி வைப்போம். கொஞ்சமாக மாவை தூவுங்க இதில். இப்படி ஒரு பெரிய பேசினால் இப்படி இதை வட்டமாக வெட்டிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ இவரை நான் மெதுவாக எடுக்கிறேன். எடுத்துட்டு இந்த தட்டில் இப்படி வைக்கிறேன். சரியோ? உங்களுக்கு தேவையான அளவு உள்ளுடனே வைக்கணும். கணக்க வைக்காதீங்க, பிரிஞ்சு போடும். பிறகு இதை இப்படியே மூட வேணும். பாருங்க மக்களே, எப்படி kolukaddai அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த kolukaddai? பாருங்க, இப்படி எல்லாத்தையும் செய்து எடுக்க போகிறோம்.
பாருங்க, இப்படியே kolukaddai எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறேன். எத்தனை இருக்குன்னு பார்த்தா 2 16 இருக்கு. ஒரு சுண்டுமா போட்டீங்கன்னா 16 பிடிக்கலாம்.
கொழுக்கட்டையை பாருங்க எப்படி பிடிச்சு வச்சுக்கிறேன்னு, சூப்பராக பிடிச்சு வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16 kolukaddai, 15 கொழுக்கட்டையும் ஒரு மோதகமும் இருக்குது. இப்போ நான் இது எல்லாத்தையும் அவிய விட போகிறேன்.
கொஞ்சம் பெரிய கொழுக்கட்டையாக இருக்கிறபடியாக ஒன்று ஒன்று வைக்கிறேன். இப்போ இதை மூட போகிறோம் அவிகிறது. இப்போ kolukaddai அவிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அவிஞ்சிருக்கு. ஓகே, அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, டக்குன்னு எடுத்தோம்னு சொன்னால் அது உடைஞ்சி வரும். அப்போ தண்ணியால் இப்படி ஊற்றணும். தண்ணியை நல்லா ஊற்றி போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது உடையாமல் வரும். இப்போ பாருங்க, இப்படியே எடுத்து இதில் இப்படியே எடுத்து வைக்கலாம். பாருங்க இப்படி வந்திருக்கண்டு. அடுத்ததையும் அதே மாதிரி எடுப்போம். சூப்பரான kolukaddai இது. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்கண்டு. சுடும், சுட சுட சாப்பிட போகிறேன். அப்போ தான் நல்லா இருக்கும். ஆனால் இதை பிளேண்டியோட நீங்கள் குடிச்சு, பிளேண்டியும் குடிச்சு இந்த கொழுக்கட்டையும் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் பிளேண்டி ஊற்ற போகிறேன். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து இது எப்படி இருக்கான்னு உங்களை சொல்கிறேன். நல்லா இருக்கு மக்களே, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.